உங்களோடு இருப்பாராக புனித லூக்கா எழுதிய தூயனர் செய்தியிலிருந்து வாசகம் அழகு பதினெட்டு ஒன்று முதல் எட்டு முடிய உள்ள இறை சொற்றொடர்கள் அக்காலத்தில் மனம் தளராமல் இப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு சொன்னார் ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார் அவர் கடவுளுக்கு அஞ்சு நடப்பதில்லை மக்களையும் மதிப்பதில்லை அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார் அவர் நடுவரிடம் போய் என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார் நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை பின்பு அவர் நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன் இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார் பின் ஆண்டவர் அவர்களிடம் நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஆயினும் மானண்ட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார் காண்டவரின் அருள் வாக்கு